அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு அருமையான ஒரு மந்திரம், முருகப்பெருமானுடைய கந்தக்கடவுளுடைய மந்திரத்தை இப்பொழுது சொல்லப் போகின்றேன். கிருத்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் இந்த மந்திரத்தை ஏதாவது ஒரு முருகப்பெருமான் ஆலயத்தில் அமர்ந்து 11 முறை சொல்லிவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் நீங்களே எதிர்பார்க்காத பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். இந்த மந்திரம் அற்புதமான மந்திரம், கைமேல் பலன் தரக்கூடிய மந்திரம். என்ன மந்திரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாக ஒரு அன்னதான அறிவிப்பு. நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரம் அன்றும் மிக சிறப்பாக உணவு தானம் செய்து கொண்டிருக்கின்றோம். முருகப்பெருமானின் அருள் கிடைக்க இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தர முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். டிஸ்பிளேல என்னுடைய கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களுடைய கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. ஒரு அருமையான மந்திரம் சொல்லுகின்றேன், எழுதி கொள்ளுங்கள். கிருத்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் நீங்கள் எப்போ கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த கோவிலில் முருகப்பெருமானை தரிசனம் செய்து ஏதேனும் ஓரிடத்தில் அமர்ந்து ஓம் ஷண்முகாய வித்மஹே சுவாமிநாதாய தீமகி தன்னோ குருகுக பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன், ஓம் ஷண்முகாய வித்மகே சுவாமிநாதாய தீமகி தன்னோ குருகுக பிரச்சோதயாத் என்ற இந்த அற்புதமான ஷண்முக காயத்ரி மந்திரத்தை 11 முறை சொல்லி சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வீட்டிற்கு திரும்பி வாருங்கள். நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு இதை செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உங்கள் தொழில் ரீதியாக பல அற்புதங்களும் பல அதிசயங்களும் நடக்கும் முருகப்பெருமானின் கருணை பார்வையால். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி தந்திருக்கேன், பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம், இந்த ஆடியோவையும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான சொந்தங்களே, இந்த 2024ஆம் வருடம் மகாலய அமாவாசை அன்று காசியில் ஆத்மசாந்தி மற்றும் மோட்ச சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைய காசி மயானக்கரையில் இந்த அதர்வண வேத பூஜை நடைபெற உள்ளது. விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.